சுவாமி விவேகானந்தர் ஒரு முறை துறவரம் மேற்கொள்ளணும் அப்படின்னு முடிவெடுத்தார். அதனால தன்னோட தாய்கிட்ட போய் அதுக்காக அனுமதியும் கேட்டார். அதற்கு அந்த தாய், மகனே, அப்படின்னா நாளைக்கு நீ ஒரு கத்தி எடுத்துட்டு வந்து என்னை வந்து பாரு அப்படின்னு சொன்னாங்க. தாயோட சொற்படி விவேகானந்தரும் ஒரு கத்தியோட அடுத்த நாள் தன்னோட தாயை வந்து சந்திச்சாரு. ஆனால் தாயோ ஒன்றுமே சொல்லலை, மௌனமாக இருந்தாங்க. விவேகானந்தர் தன்னோட தாய்கிட்ட, அம்மா, நீங்கள் சொன்னபடி கத்தியோட தான் நான் வந்திருக்கேன், ஆனால் நீங்கள் ஒன்றுமே சொல்லாமல் இப்படி மௌனமாக இருக்கீங்களே அப்படின்னு கேட்டார். ஆனால் அதுக்கு விவேகானந்தரோட அம்மா மகன்கிட்ட, நாளைக்கும் கத்தியோட வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கும் தாயோட அனுமதி கிடைக்கல விவேகானந்தருக்கு. இதை மாதிரி மாசக்கணக்காக நடந்துட்டே இருந்துச்சுது. ஆனாலும் அனுமதி மட்டும் கிடைச்ச பாடில்ல. இதனால விவேகானந்தர் ரொம்பவே வருத்தமுற்றாரு. இருந்தாலும் தாயோட கட்டளைப்படி தினந்தோறும் கத்தியோட தாயோட முன்னாடி வந்துட்டே இருந்தாரு. ஒரு நாள் ஆச்சரியமாக விவேகானந்தரோட அம்மா மகன் விவேகானந்தரை துறவரம் மேற்கொள்ளும்படி சொல்லிட்டாங்க. இதை கேட்டு வியப்படைந்த விவேகானந்தர், அம்மா, மாசக்கணக்கா நீங்க மௌனம் சாதிச்சுட்டு இன்னைக்கு அனுமதி கொடுத்துருக்கீங்களே, அதோட காரணத்தை நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டாரு. உடனே அவரோட அம்மா, மகனே, நேத்தைக்கு வரைக்கும் நீ கொண்டு வந்த கத்தியோட கூர்மையான பாகத்தை என்ன நோக்கியும் பாதுகாப்பான அடிபாகத்தை ஓம் பக்கமாகவும் தான் நீ வச்சிருந்தா. இன்னைக்கு தான் கூர்மையான பாகத்தை உனது பக்கமாகவும் ஆபத்தில்லாத அடிபாகத்தை என்ன நோக்கியும் நீ கொண்டு வந்திருக்கா. அதாவது ஆபத்து விளைவிக்கக்கூடிய பாகத்தை உன்னை நோக்கியும் ஆபத்தில்லாத அடிபாகத்தை என்னை நோக்கியும் கொண்டு நீ வந்திருக்கா. அதாவது ஆபத்து விளைவிக்கக்கூடிய பாகத்தை உன்னை நோக்கியும் ஆபத்து இல்லாத அடிபாகத்தை என்னை நோக்கியும் நீ கொண்டு வந்தாய். ஆபத்து விளைவிக்கக்கூடிய பாகத்தை உன்னை நோக்கி வச்சிட்டு இருந்தது உன்னோட தியாக மனப்பாங்கை காட்டுது. துறவரம் அப்படிங்கிறது பிறருக்கு பாதுகாப்பாகத்தான் அமைய வேண்டும். ஆகவே உன்னை நம்பி வருபவர்களுக்கு ஆபத்து உண்டாகாது அப்படிங்கிறது எனக்கு இப்போ உறுதியாயிடுச்சுது. தியாக மனப்பான்மை கொண்ட ஒருவர் தான் துறவரமும் போன முடியும். அந்த பக்குவம் உனக்கு வந்துடுச்சு, இனி நீ துறவரம் மேற்கொள்ளலாம், எனது ஆசிகள் அப்படின்னு ஆசீர்வதிச்சு விவேகானந்தரோட அம்மா அவரை அனுப்பி வச்சாங்க. துறவரம் மட்டும் இல்லைங்க, பக்தியிலிருந்து நம்ம பண்ணக்கூடிய எல்லா செயல்கள்லையுமே ஆபத்தும் இருக்குது, நல்லதும் இருக்குது. ஆபத்து யாருக்குமே ஏற்படாமல் நம்ம பார்த்து பார்த்து பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு உணர்த்துது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.